பால்கோவா ரெடி பண்ணியாச்சு. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம்.
ம் சூப்பராக இருக்கும். ஸ்மெல்லே எவ்வளோ அழகாக அடிக்குது பார்த்தியா?
இந்த நெய் ஃப்ளேவரோட.
ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. சூப்பர். சர்க்கரை ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்திருக்குல்ல?
Hi friends.
Friends, today என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, தீனா என்ன கேட்டேன் என்கிட்ட நீ?
ம் ஸ்வீட்.
ஸ்வீட் ஏதாச்சும் செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஸ்வீட் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. ப்ரெக் அதாவது ப்ரெக்னென்ட்
ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் கடையில் வாங்க போகிறேன்னு தான் சொன்னேன். ஆனால் குணா வந்து நானே உனக்கு ஸ்வீட் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வந்து ஸ்வீட்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு சொன்னாங்க. நான் சாப்பிடாததுனால பார்த்தீங்கன்னா இவரும் அந்த டைம்லாம் நிறைய ஸ்வீட் எதுவும் சாப்பிடல. அதனால ரொம்ப நாள் கழித்து எனக்கு ஸ்வீட் சாப்பிடணும் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் கடையில் வாங்க போகிறேன்னு தான் சொன்னார். கடையெல்லாம் வாங்காத, நானே ஏதாச்சும் யோசித்து செஞ்சு தரேன் சாப்பிடு அப்படின்னா. என்ன ஸ்வீட் வேணும்னு கேட்டால் பால்கோவா செஞ்சு கொடு அப்படின்னாரு. அதனால் இன்றைக்கி பால்கோவா தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஓகேவா? பால்கோவா ஓகேவா?
ம்
சரி செய்யலாமா?
ம்
ம்
குணா, பால்கோவா செய்ய ஆரம்பிச்சிட்டியா?
ம் ஆ ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பால்கோவா ரெடி பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஸ்வீட்னா அது பால்கோவா தான். வெறும் நாலே பொருள் வச்சு சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒன்று பால், சர்க்கரை, வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் நெய், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக செஞ்சுக்கலாம். ஃபுல் க்ரீம் மில்க் தான் நான் எடுத்திருக்கேன், பாக்கெட் பால், அதையே சேர்த்துக்கிட்டாச்சு. சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும்.
குணா,
ம் பால் பொங்க பொங்க நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும் கரண்டி வச்சு. நான் வந்து அரை லிட்டர் பால் தான் எடுத்திருக்கேன். எப்படியா இருந்தாலும் நான் சாப்பிட போகிறது இல்லை, தீனாக்கு மட்டுன்றதுனால கொஞ்சமாக. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கை வலிக்கிறதுனால தீனாவை விட்டுட்டான், கிண்டிட்டு இருக்காரு பாலை. அப்படிதான் தீனா, எவ்வளோ நேரம் நானும் அதை கிளறிட்டு இருப்பேன் சொல்லு.
பொறுமையாக இருக்கணும். எப்பயுமே வந்து பால்கோவா செய்கிறோன்னா அது பொறுமையாக ரொம்ப லேட்டாகும்.
ம்
பொறுமையாக தான் பால்கோவா வந்து பொறுமை தான் முக்கியம்.
அரை லிட்ரு பால் எடுத்துருக்கேன்ல, எவ்வளோ பால் கோவா வருதுன்னு பார்ப்போம். தீனாவே ஃப்ரெண்ட்ஸ் பால் கோவா கிட்டத்தட்ட ரெடி பண்ணிட்டாங்க. தீனா சர்க்கரை சேர்த்துக்கோ.
சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டே இருக்கணும்.
சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? ஆல்மோஸ்ட் பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. சூப்பர். சர்க்கரை ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்திருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? பால்கோவா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நினச்சி கூட பார்க்கல நாங்கள் பால்கோவா இப்படி வரும்னு. சூப்பராக இருக்குல்ல தீனா? அரை லிட்டர் பாலில் கிடைச்ச பால்கோ ஃப்ரெண்ட்ஸ். நான் நினச்சி கூட பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்துருக்குது பால்கோ. பார்க்கும் போதே எல்லாத்தையும் சாப்பிடணும்னு தோணுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஸ்வீட்னு கேட்டவருக்கு ஃபஸ்ட்டு இது எடுத்துமே கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்கணும். அவங்க தான் செஞ்சாங்க, இருந்தாலும் சாப்பிட்டு பாரு தீனா எப்படி இருக்குன்னு. பார்க்கும் போதே எப்படி இருக்கு பாரு. சூப்பர். கடாய் பால்கோவா மாதிரி இருக்குல்ல.
டேஸ்ட் பார்த்துருவோம் இரு.
ம் தீனா சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், பால்கோவா ரெடி பண்ணியாச்சு. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம்.
ம் சூப்பராக இருக்கும். ஸ்மெல்லே எவ்வளோ அழகாக அடிக்குது பார்த்தியா?
இந்த நெய் ஃப்ளேவரோட செம்ம டேஸ்ட்டு.
ம்
கடையில் வாங்குற பால்கோவே அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, இது அதை விட டேஸ்ட்டாகவே இருக்குது. சூப்பர், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், பேக்கரிலாம் போனால் பார்த்தீங்கன்னா காரம் ஸ்வீட் எவ்வளோ இருந்தாலும் யாரெல்லாம் போன உடனே பால்கோவா தேடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான்லாம் பேக்கரி போனால் பார்த்தீங்கன்னா பால்கோவா தான் வந்து தேடுவேன். உதிரி பால்கோவா இருக்கும், கேக் மாடலில் கூட பால்கோவா இருக்கும். ஆனால் நான் உதிரி பால்கோவா தான் வாங்குவேன். நாங்கள் வந்து அரை லிட்டரில் பால்கோவா செஞ்சுருக்கோம். இது ஒரு இரநூறு கிராம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும் போதே தெரியுது. அங்கே வேறுங்க பேச பேச ஒருத்தர் எனக்கு மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாரு பாரு எல்லாத்தையும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
மேம், எப்படி இருக்குது பால்கோவா?
ம் சூப்பராக இருக்குப்பா. ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஸ்வீட் சாப்பிட்ற ஒரு ஃபீல்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அது ஒரு நல்ல ஸ்வீட், சரியான டேஸ்ட்.
அவ்வளோதான்.
ம் போதும், கொஞ்சமாக சாப்பிடுவோம் எதாக இருந்தாலும். என்ன சொல்கிறேன்?
ஆமாம், ஸ்வீட்லாம் அதிகமாக நீ சாப்பிடக்கூடாது.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு காட்டணும்னு எடுத்து வச்சுருக்கோம். இது பார்த்தா என்ன சிலை மாதிரி இருக்கா?
புத்தர்.
புத்தர் சிலை ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு தான் ஸ்டார்டிங் நாங்களும் நினச்சோம். இது வந்து உண்டி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய கேப் உண்டி ஃப்ரெண்ட்ஸ். இது இது வந்து எனக்கு வந்து மேரேஜ் ஆன புதுசில் கோயிலுக்கு போகும்போது தீனா வந்து என்ன வேணும்னு கேட்டாங்க. எதனா வாங்கிக்கோ கோயிலில் அப்படின்னு சொல்லிட்டு.
கடைலாம் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அங்கே கோயிலுக்கு வந்த ஞாபகமாக ஃபஸ்ட் டைம் கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயிலுக்கு வந்த ஞாபகமாக ஏதாச்சும் வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உண்டி கேட்டேன். என்னது நீ உண்டிலாம் கேட்குற, காசுலாம் சேர்த்து வைக்கிற பழக்கம் இருக்கா உனக்கு அப்படின்னு கேட்டார். நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சின்ன வயசுலேயே மண் உண்டி வாங்கி தருவாங்க. இது வந்து மண் உண்டி கிடையாது. ஆனால் திருவிழா டைம்லாம் அம்மா பார்த்தீங்கன்னா மண் உண்டி இவ்வளோ இவ்வளோ பெருசு. இந்த இந்த உண்டி கீழே பார்த்தீங்கன்னா காசு எடுத்துக்கிற மாதிரி ஹோல்ஸ் இருக்குது. அது பிளாஸ்டிக்கில் போட்டு கவர் பண்ணிக்கிறாங்க, வேணுன்றப்ப எடுத்துக்கலாம். ஆனால் மண் உண்டிலாம் பார்த்தீங்கன்னா உனக்கே தெரியும் தானே நான் மண் உண்டிலாம் காசு எடுக்கிற மாதிரி எந்த கேப்பும் இருக்காது.
ம்
ஒரே ஒரு கேப், அந்த மண் உண்டி ஃபுல்லாக காசு சேர்த்துட்டு கடைசியாக அதை உடச்சி எடுப்பாங்க. காசு வந்து பார்த்தீங்கன்னா தீனா எங்கன்னா வெளியே போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வரும்போது சில்லறை காசுலாம் மீறும். அதெல்லாம் சில்லறை காசு அங்கங்கே அங்கங்கே வச்சிருவாரு. அதுக்காகவே முக்கியமாக இந்த உண்டி நாங்கள் அந்த டைமில் நான் கேட்டேன். அந்த சில்லறை காசுலாம் பார்த்தீங்கன்னா போட்டு போட்டு எவ்வளோ இருக்கும் தீனா அதில் இப்போது இந்த உண்டியில் இருக்கிற காசுலாம் இப்போ இப்போ எதுக்கு இது எடுத்தேன்னா உண்டியில் இருக்கிற காசுலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி பார்க்கலான்னு எடுத்தேன்.
தெரியலையே.
ஆனால் கண்டிப்பாக எண்ற அளவுலாம் காசு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், கம்மியாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு புத்தர் தலை வரைக்கும் சில்லறை காசு சேர்த்து நம்மளால் முடிஞ்ச சேவிங்ஸ் இதில் போட்டு வச்சு ஒரு நாள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி திறந்து எடுத்து பார்க்குறோம். ஓகேவா? யாரெல்லாம் உங்கள் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா உண்டியில் காசு போட்டு வச்சு வச்சுருக்கீங்க, இப்பயும் யாருக்கெல்லாம் அந்த பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் யாருக்கெல்லாம் அந்த உண்டியில் காசு சேர்த்து வைக்கிற பழக்கம் இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பால்கோவா செஞ்சு ஸ்வீட் அவர் கேட்டார் சொல்லிட்டு பால்கோவா செஞ்சு கொடுத்தா சூப்பராக இருந்துச்சு பால்கோவா. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பாய்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.